இப்பொழுது அறிவிப்பு கொடுத்திருக்கிறார் அரசு கல்லூரியில படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பதா சொல்லி தொடர்ந்து நாலு காலம் சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம் புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு விஞ்ஞான கல்வி கொடுக்க வேண்டும் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும் அதற்காக மடிக்கணி திட்டத்தை கொண்டு வந்தார்கள் சுமார் ஐம்பத்தி லட்சம் மடிக்கணினி கொடுத்தோம் அப்பொழுதெல்லாம் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டுப இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு செல்வாக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறதை முன்னிட்டு பத்து லட்சம் மாணவர்களுக்கு அரசு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறார் மாணவருடைய நலன் கருதி கொடுக்கல அடுத்த ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல அந்த இளைஞர்களுடைய வாக்கு கிடைக்க வேண்டியதற்காக இந்த பத்து லட்சம் லேப்டாப் கொடுக்குறீங்க சரி இப்ப கொடுப்பத இந்த கல்லூரி திறப்பதற்கு முன்பே கொடுத்திருந்தா அவளுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஆனா கல்லூரி திறந்து ஐந்து மாதம் கழித்து இப்ப கொடுக்கறீங்க அந்த கல்லூரியில் மாணவர் சேர்ந்த உடனே அவருடைய சொந்த பணத்துல லேப்டாப் வாங்கி ஏண்டைக்கு அதன் மூலமாக அறிவித்திறனை இருக்காங்க இந்த லேப்டாப் கொடுப்பதுனால என்ன பயன் எந்தி பாருங்க